வணக்கம் உறவுகளே.
வணக்கம் எல்லோருக்கும். வணக்கம் முருகன்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள்.
ம்.
இன்றைக்கு சங்குநாதம் இல்லாமல் இருக்கேன். 16ஆம் தேதி 2ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு மாசி 4.
ம்.
நல்ல செய்திகள் எல்லாம் வருது, ஆனால் ஒன்றும் செயற்பாடு இல்லை.
ம். <laughs> கதை.
எல்லாம் தியரியா, ஒன்றும் ப்ராக்டிக்கலாக தெரியல எனக்கு.
ம்.
பார்ப்போம். பாலச்சந்திரன் படுகொலை, குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவர், அமைச்சர் சரோஜா சாவித்திரி.
ம்.
குற்றவாளியை தெரிஞ்சாதான் பிடிச்சாச்சு குற்றவாளியை.
கடவுளே, உங்களுடைய இந்த இடத்துல வந்து இணைந்து கொள்வது முருகனும் சின்னா இந்த பத்திரிகைகளோட. இந்த செய்திகள் பரபரப்பில் அவர் யாரு நாடு நடப்ப அடிக்கடி மறக்கிறார் சின்னா.
நாட்டு நடப்புடன் உங்களுடன் இணைந்து கொள்வது முருகனும் சின்னாவும். வணக்கம் சொன்னாங்களே.
ஓ அதெல்லாம் சொல்லிட்டோம். பாலச்சந்திரன் சொன்னால் தலைவிட்ட மகன் சிறுவன்.
ஓ, விடுதலை புலிகளின் தலைவர், தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் அதுதானோ முதல் பேர். ஓ, நாமளே துவக்கி விட்ட மாதிரி வந்துடும். குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டாம். இப்போ குற்றவாளியை பிடிக்கிறது, இப்போ குற்றவாளியை தண்டிக்கிறது யார் சொல்லியிருக்கேன்னு கேட்கல.
அப்படி இல்லை, கிளறாங்களானே. ஆ,
அமைச்சர் சரோஜா சாவித்திரி,
தமிழ் அமைச்சர் என்ன
தேசிய மக்கள் சக்தியினுடைய தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் இளைய மகன் பாலச்சந்திரனை படுகொலை செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார்.
மக்கள் சக்தி இந்த இருக்கிறாங்களா அங்கே? டேய்
ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். வாசிப்பு இது இருக்க வாய்க்கத்தான் மக்கள் புலம்பெயராக எங்கடா மிச்சம் வாய்க்காம.
வெள்ளத்தை விட்டுருவாங்க அப்புறம். ஓ எங்கே அப்புறம் கீழே கொமெண்ட்ஸ் எல்லாம் அப்புறம் கேட்க தேவையில்லை.
அவர் மேலும் தெரிவிக்கையில், ஊடகவியலாளர் இசைப்பிரியா மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினது தலைவரின் மகன் பாலச்சந்திரனது மரணம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். இது ஒரு இலகுவான விடயம் அல்ல என்றும் தெரிவித்தார். அதே நேரம் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினது தலைவரின் மகன் பாலச்சந்திரனது மரண செய்தி கேட்டு தான் துயரமடைந்ததாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அது இப்ப தெரிவிச்சது வருத்தம்.
ஆ
செத்து
ம்.
கனவு கண்டு விருட்டி தான் கனவு உறுத்துமே
இல்லை, அப்படி இல்லை, இந்த சுட நான் வந்து சொன்னதா ஏதோ வந்து கதைச்சவங்களா அப்புறம்.
அவர் சொல்லுறார் தான்.
ஆனால் அப்புறம் என்ன அப்புறம் சுட்டவங்க
என்ன தகவல் எல்லாம் சொல்லு.
ஒரு மனுஷனை என்ன அப்போ?
மனுஷன் இல்லைடா, குழந்தை.
ஓ இல்லை இல்லை, சுடுறதுக்கு.
ஒரு குழந்தை தெய்வத்துக்கு சமம். அந்த குழந்தைக்கு எங்களுக்கு ஆட்டோ குழந்தை வேற பிரச்சனை. குழந்தை அதை இருத்தி போட்டு பிஸ்கெட்டையும் கொடுத்து தண்ணியும் கொடுக்க அது பிஸ்கெட்டை சாப்பிடும்.
ம்.
அதுக்கு யோசிச்சிருக்குமோ?
அந்த ஃபோட்டோ வந்து என்ன
அதோட தான் அதுதான் கடைசி போட்டு காட்டினவங்க பேப்பரில். அது பாவம் சரத்தையும் போத்தோண்டு வெறும் மேலோட பிஸ்கெட்டை வாங்கி சாப்பிடுது.
எடுத்திருக்காங்களே என்ன ஃபோட்டோ?
அழுக வருது எனக்கு. எத்தனை குழந்தையை நாங்கள் இழந்த நாங்கள் எத்தனை குழந்தை பிள்ளைகள் செத்து பார்ப்போம். குழந்தைகளுக்கு என்னடா தெரியும்?
ம்.
கடவுளுக்கு சமம் குழந்தைகள். சொல்லும் சொல்ல திருப்பி சொல்றதான் குழந்தைகள். ஏன்னா அதுகளுக்கு இப்போ என்ன நடக்குது, ஏன் சண்டை நடக்குது, யாருக்கு சண்டை நடக்குது, நாங்கள் தீவிரவாதியோ நீ தீவிரவாதியோன்னு தெரியுமே அதுகளுக்கு. யோசிச்சுப்பார்.
இதெல்லாம் கதைச்சா ம்.
அதெல்லாம் கொண்டு பாவங்கள் சும்மா விடாது. என்னடா கடவுளே. சரி, இப்போ குற்றவாளிகள் தண்டிக்கப்பட போயினுமா? எங்கே தண்டிக்கிறது, எங்கே தண்டிச்சங்க எல்லாம். தமிழர்களின் உணர்வுகளை சீனாவால் மாற்ற முடியாது. இதார் இது அடைக்கலநாதன் ஐயா.
ம்.
தமிழ் மக்களின் உணர்வுகளை சீனாவால் ஒருபோதும் மாற்ற முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். டேய், இந்த பேப்பர் வாசிக்கிற இல்லாமல் கன பேர் வந்துட்டோம். என்ன
அதான் நான் இப்போ உடனே சொல்ல கிடச்சுன்னு அப்புறம் மறந்து போனேன்.
யூடியூப்பில் வலம்புரி எல்லாம் வாசிக்கணும்.
நல்ல விஷயம்.
நல்ல விஷயம் என்ன? இப்போ ரெண்டு பேரை கண்டுட்டேன் நான்.
ம்.
ஏன் ஒரு ஆள் கனடாவிலேருந்து வாசிக்கிறார் உலகம், வெளிநாட்டிலேருந்து ஒரு ஆள் யாழ்ப்பாணமே.
ம், ம், ம். ஆ, ஓ!
இல்லை, நாங்கள் வாசிச்சப்புறம் அவை வாசிக்கிறோமா, இல்லை அவை வாசிச்சப்புறம் நாங்கள் வாசிச்சாங்களோ தெரியல.
அது தெரியல. நாங்கள் போட எங்களுக்கு அது என்ன நாங்கள் எங்களுக்கு சஜெஸ்ட் பண்ணோம் தானே.
இப்போ எங்கள்கிட்ட வருது என்ன அது? ஆ ஆ ஆ
யார் செய்யறோன்னா நாங்கள் அதே வேலையை செய்தால் சில நேரம் யூடியூப் காட்டும் கொண்டு வந்து.
காட்டும் என்ன? ஆ ஆ சரி சரி. ஏதோ எல்லாத்தையும் எல்லாரும் பலம் புரட்டும், அதால மக்களும் பலம் புரட்டும் என்ன?
ம்.
எங்களை பார்க்குற உறவுகள் இதுக்கு மாதிரி நாங்கள் வாசிக்கத்தானே வேணும். அவங்க வாசிக்கிறாங்கன்னு விடலாமோ?
அது ம். <laughs> அங்கே எல்லா இடமும் பார்க்கட்டுக்கும் எல்லாம் ஒரு ம்.
ஆ வாக்கட்டும். எல்லாம் ஒரு படம் தான் முழு தியேட்டர்லேயும் ஓடுறது.
ம்.
விஜயன்ற படம் வந்தால் 50 தியேட்டர்லேயும் ஓடும். 50 தியேட்டரும் ஓடுறானே என்ன?
ம்.
அப்போ என்ன அது மாதிரி நாங்களும் விளம்புரிய வாசிப்போம்.
அதே மாதிரி தான். ம். முருகன் மலம்புரி தான்.
நாங்கள் என்னத்தை தான் விளம்புரியா
மற்றது முருகன் வந்தான்னு சொல்லி, டேய் உஷாராக இருக்கத்தாமோன்னு கெதி கெதியாக அப்லோட் பண்ணட்டான்.
கெதி கெதியா மக்கள் அது பார்க்கும் போது எங்கள்கிட்ட பார்க்கணும்.
<laughs> சுட சுட. ம்.
நாங்கள் என்ன என்ன சும்மாவா?
ம். ம்.
பயிரிடப்படாத காணிகளை அடையாளம் காண நடவடிக்கை. சும்மா கிடக்கு தானே இந்த ஒளிய அந்த காணியை.
அநியாயம் அப்படித்தான் செய்யலாம் தானே.
சமமான வாய்ப்பு வழங்க கல்வியில் மறுசீரமைப்பு.
ம்.
யாழில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய. அதிசிறந்த தரமான கல்வியை அனைவருக்கும் சமமாக வழங்க கல்வியில் மறுசீரமைப்பு செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
அது சிம்பிளாக தான் வந்திருக்கு. என்ன?
அது என்னடா சட்டி விடாம
என்ன?
சும்மா என்ன நடக்குது? எனக்கு இப்போ நடிக்கணுமோ இதுதான் இயல்போ, மாற்று அரசாங்கம் அப்படித்தானோ உண்டு.
அது ஐயோ! அப்படி இல்லையவா? படித்தவர்கள் படித்தவர்கள் தான்.
படித்தவர்களான அவர் ஜனாதிபதியை பார்த்தாலும் சும்மா ஜோமலா வர,
அவ்வளோதான் முழக்கம். படித்த ஆட்களுக்கு வந்து மண்டையில் வந்து எல்லாம் இருக்குமாப்பா.
இவவும் அப்படித்தான் வார.
அரைகுறையாக படித்தா தான் சிக்கல்.
குறை கூடம் தான் தழும்பும், நிற குடம் தழும்பாது.
<laughs> தடம் தளம்பாது.
அதான் நல்ல வசனங்கள் எல்லாம் வச்சுக்கிறாங்களே என்ன.
ம்.
அப்ப என்ன செய்யற? அவ வந்துக்கிறான் இங்க எங்க
சுழிபுரமா?
என்னடா எங்கண்ட ஆசிய கலாசாலைக்கு வந்து நூலகம் கொண்டு வந்துக்கிறான்.
ஆ, ஆ.
யாழ்ப்பாண இந்து கல்லூரிக்கு நேற்று விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்த பிரதமர் அங்கு இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றுகையில் இதனை குறிப்பிட்டார். அங்கேயா அதனைத் தொடர்ந்து தெரிவிக்கையில் Yazhpanam சிறந்த கல்விக்கான ஒரு மையமாக விளங்குகிறது.
<clears throat>
எனவே இங்கு உள்ளவர்களுக்கு கல்வியின் முக்கியத்துவம் தொடர்பில் வலியுறுத்த வேண்டிய தேவையில்லை.
ம்.
எழுப்பிதான் கொடுத்துக்கிறார் யாழ்ப்பாண மக்களை.
ம்.
சமூகத்தில் சிறந்த கல்வி வாய்ப்புகளை ஏற்படுத்துவது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கி வருகிறது. அதற்கமைய கல்வி மறுசீரமைப்புகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மாணவர்களின் இடைவிலகலை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதுடன் அனைவரும் சிறந்த கல்வியை கற்பதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பதை அரசாங்கத்தின் இலக்கு எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
தெரிவிச்சிருக்க.
நல்ல விஷயம் என்ன?
ம்.
சரி பாப்போம். உங்க இளங்குமரன் எம்பி விபத்தில் காயம்.
நீங்கள் வந்தோன்னு சொன்னீங்களே என்ன?
ஓ, வந்தோடனே இதைத்தான் சொன்னான். அவருக்கு நோமல்
ஏனென்றா அங்கே ஓடுபட்டு திரிகிறவங்களப்ப கொஞ்சம் அவதானமாக தெரியணும்.
அவதானம்.
மற்ற கிட்ட கிட்ட ஓடக்கூடாது வாகனம் என்ன?
நேற்று அது ஒரு என்ன ஒரு 20 அடியாவது 20 மீட்டராவது விட வேண்டாம். கிட்ட கிட்ட 1 மீட்டர் அவன் டக்குன்னு பிரேக் அடிச்சு விட்டான், டக்குன்னு கொண்டு மோதி விட்டுறோம் இல்லையே. குத்தனமான யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வாகனத்தில் காயமடைந்த அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். நேற்று சனிக்கிழமை கிளிநொச்சியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் யாழ்ப்பாணம் நோக்கி தனது பார் என்ன செய்திருக்கணும் டிரைவருக்கு யாழ்ப்பாணம் நோக்கி வாகனத்தை பயணித்துக் கொண்டிருந்த வேளை வாகனம் பரந்தன் பகுதியில் விபத்துக்குள்ளாகிறது.
ம்.
விபத்தில் காயமடைந்த பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் யாழ் பொது வைத்தியசாலை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். வாகனத்தை பார்த்தால் நீ பயந்து விடுவாய்.
ம். ஆ.
அப்படி அநியாயம் வடிவான கார் ஒன்று வச்சிருந்தாலே கார் சரி கடவுளை நான் பயந்தது.
ஆ.
ஆனால் ஆளுக்கு பிரச்சனை இல்லை போட கல்லாடி போவாங்களுக்கு ஏதோ கடவுளை நாங்கள் வேண்டுறோம் என்ன பிரார்த்தனை செய்யணும் அவருக்கு சுகமாகி அவர் ரெண்டு பேரும் பெறணும் என்ன இளம் புள்ளியல் பாவம்.
ம். ம்.
நல்ல பொடியன் பரவன்ற எம்பியா வந்தாலும் முதல் இருந்த மாதிரியே இருக்கலாம்.
ம்.
என்ன அனுர அரசாங்கத்தின் முதலாவது பட்ஜெட் நாளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பு. அப்ப நாளை பாராளுமன்றம் கலைபெறும் அமளி துமளி
ஐயோ கடவுளே!
இடித்துரைப்பு ரெண்டு பேருமே சரியா.
அடுத்த எல்லாம் நல்ல விஷயம் இல்லை, எல்லாம் நல்ல விஷயமா வரணும்ப்பா. நான் பார்த்து கொண்டிருக்கிறோம், பார்ப்போம்.
இந்த தனியங்
அரசு ஊழியர்களுக்கு கொஞ்சம் சம்பளத்தை கூட்டி விட்டாங்கன்னா நல்லா போல.
கூட்ட சொல்லியிருக்கு 7500 ரூபா கூட்டப்படும் எதிர்பார்க்கப்படுதுதான்.
ஆ.
இல்லை பார்ப்போமே இருக்கா கிடக்கு கொண்டு இங்கே பார்ப்போம். இதனைத் தொடர்ந்து பட்ஜெட் தொடர்பான விவாதம் எதிர்வரும் 18ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை நடைபெறும். அது கண்ணால் கிடக்குது என்னடா. அத்துடன் இந்த மாதம் 25ஆம் தேதி மாலை 6 மணிக்கு பட்ஜெட்டின் இரண்டாவது மதிப்பீடு மீது வாக்கெடுப்பு. அப்போ இதுபோலெல்லாம் நடந்து முடிஞ்சுதான் எல்லாம் ஒரு சீருக்கு வரும். சித்திரை மாதம் தான் இது அந்த
ம். அமல்படுத்துவாங்க போல என்ன?
உங்களுக்கு வரும் என்ன.
ம்.
ஓ எங்க காணவே இல்லை. பாதிட்டு காலப்பகுதியில் காலை 9:30 தொடக்கம் 10 மணி வரை வாய்மூல விடைக்கான கேள்விகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை காலப்பகுதியில் பதிட்டு வாதம் இடம்பெறும். அப்போ வாதங்கள்
காலமேல செய்தால் நல்லா.
நாளைக்கு சூடு பிடிக்கும் இல்லையே?
ம்.
பாராளுமன்றம் ஒரு சூடு பிடிக்கும் என்ன, எல்லாரும் ஓண்டு காய்ச்சி கொண்டு இருப்பாங்க. ஒரு தினம் எல்லாம் அந்த எதிர்த்து கதைக்கிறக்கண்டே கொஞ்சம் போவாங்களே என்ன, இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
இருந்தது நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
இன்ட்ரெஸ்டாக இருந்தால் சும்மா காய்ச்சி கொண்டு இருக்கிற சரி நல்ல விஷயம்னா நல்ல விஷயத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு போட்டு போவானே, கூடாதுண்டா கூடாதுண்ணா.
சும்மா எல்லாம் கேட்டு போட்டு. ம்.
இது வந்து தலையங்கங்கள் எப்படி போடலாம்னா இனி இன்றைக்கு ரெடி பண்ணியிருப்பாங்க கொஞ்சம் பேர் தலையங்கத்தை. ஐயோ எங்களை தலையங்கங்களை பார்த்தா தாண்டா
சஜித் ஐயா சொன்ன மாதிரி தான் சொல்லணும். நீங்கள் தம்பி உங்களோட பிழைப்புக்காக என்னட்ட கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு சொன்னார் அந்த ஆள்.
கேள்வி கேட்காத சைதோ எதிர்கட்சி தலைவர்.
அண்டு அது தலைவர் பதவி என்னவோன்ற போய் கதைக்க வலிக்கிட
நீங்கள் பிழைப்புக்காக
நீங்கள் கேட்குறீங்க, தலைப்பு செய்திக்காக கேட்குறீங்க, என்னென்ன கேள்வின்னு சொல்லி சொன்னவர்.
பார்த்தீங்களோ நிலையை பார்த்தியோ என்ன செய்வோம். மானிப்பாய் கட்டுரையில் பூக்கொண்டுகள் விற்பனை நிலையத்தில் தீ விபத்து. ஏன் பூக்கொண்டு நிலையத்தில் நெருப்பெரிஞ்சது? இதெல்லாம் தீ அங்கங்க எரியுது என்ன? இது ஏதோ சகுனங்களும் புலவு. இந்த சகுனம் பார்க்குற புத்தகம் கிடக்காம அதெல்லாம் நேற்று கம்பம் மாதிரி ஐயா சொன்னார், அதெல்லாம் கரையான் முடிச்சு போச்சுண்டு அவர் சொன்னார். இந்த தீ விபத்து தீயெல்லாம் பிறகு இல்லை அமெரிக்கா எல்லாம் அதெல்லாம் சகுனம் புழுவானா.
ஆ.
ஆ.
அரசாங்கம் வந்தோடனே எரியுது இல்லை ட்ரம்முக்கும் சதனம் போல போல கிடக்கு.
அவர் இருந்து காய்ச்ச ஒன்றுலாம் அதில் க்ளோஸ் பண்ணான். அப்போ அவருக்கு வந்திருக்கலாம். ரெக்கார்ட் பண்ணாங்களா படிகள்? யூடியூப் இருந்தாங்களா இல்லாட்டி ஒன்றும் இல்லை என்ன?
ஒன்று மினிட் எங்க அவங்க தாங்கெல்லாம் செய்தவங்க போலக்கு ஒன்றையும் பேப்பர்ல எங்களை இல்லையா எங்களை விளம்பரி ஆசிரியர் ராத்திரி பிரட்டி தள்ளி விட்டார்.
ஆ.
இது நான் அது பார்க்கத்தானே போனேன், பின்ன யாரை பார்க்க போனேன்?
வந்தவரா பட்டிமன்றத்துக்கு? சோ.
நான் அவற்றை பேச்சிட்டா எனக்கு விருப்பம். நெடுக ஒவ்வொரு வரையும் அவருக்காக தான் போகிறோம்.
ஆ, ஆ.
இந்த வரை போனால் அவற்றை பேச்சு மட்டும் நல்லம் எனக்கு பிடிச்சிது.
<laughs> ஆ.
என்றைக்கு போவான் அப்படி கொண்டு பார்க்குறேன். எனக்கு கொஞ்சம் இதாக கிடக்கு.
ஆ.
தமிழரசு கட்சி மத்திய குழு கூட்டம் இன்று. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் இன்று ஞாயிற்றுக்கிழமை 10 மணிக்கு அது நடக்கிறது. நல்லதாக நடந்தால் சரி, நாங்கள் இதுக்கு காதே கொடுக்கவும் இல்லை, புலனும் விடையில்லை.
ம்.
யாழ் போதனாவில் இளங்குமரனை பார்வையிட்ட பிரதமர் கருணை. முடியுமா?
ம். வந்திருக்கலாம்.
என்ன எல்லாரும் அவை வாரைக்கு இந்திய சந்தர்ப்பங்கள் சரியாக வருது. அவர் ஜனாதிபதி மாவ காலமான போய் வந்தார்.
காலமாறார்.
இப்போ இவரேக்கு இவர் அங்கே பேர் சும்மா அங்கே எங்கள் பேர் எப்படி நிற்கிறாண்டு
ஓ! என்னடா போனோம் நடந்தன்ற மாரி.
ஒரு இல்லை <laughs> ஒரு பிரதமர் நிற்கிற மாதிரி நிற்கிறாவோ பேர் பேப்பரில் இடுப்பில் கையை வச்சோண்டு ஏதோ புது
<laughs> ம். ம்ஹ்ம். நானே களைச்சு விழுந்து வந்திருக்கிறேனப்பா, நீ செய்த வேலையால திரும்பியும் இன்னொரு டைம் வர வேண்டியா இருக்கு.
வேறு யாரும் இங்கே வர முடியாது. பாவம் அங்கே வந்து கொஞ்சம் ஏனா தான் படுத்திருக்காள் என்ன.
ம். தலையில
ஓமுடா அப்போ தலையில் காயம் போடும் கடவுள் என்னென்ன அறியணும்டா. அப்போ விபத்தில் காயமடைந்த சிகிச்சை பெற்று வரும் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனை பிரதமர் கருணை அமரசூரிய நேற்று பாரு.
ம்.
அது ஆதிபதியில் வடிவா பார்ப்பாங்களா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அவங்கள என்ன பாராளுமன்ற உறுப்பினர் தானே. வாகனத்தை பயணித்துக் கொண்டிருந்த போல வாகனம் அது இல்லை, இது வேறு என்ன.
அது சரி. இதா இருக்கு.
யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு சென்ற பிரதமர் கருணை அமரசூரிய இளங்குமரன் உடல்நிலைமை தொடர்பில் மருத்துவரிடம் கேட்டறிந்து கொண்டார். இதன்போது கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திர, பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீபவன் ராயா, யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி உள்ளிட்டோர் உடனிருந்தார். சத்தியமூர்த்தி அவர் அங்கானே இருப்பார். நடக்கட்டும் பார்ப்போம். கடவுளே அவருக்கு சுகமாயிரும்.
ம்.
என்னடா எங்கள்ட பாராமண்ட அதுவும் இந்த கரைச்சலடா. உப்பானை துவங்கி 3 மாதம் அவங்களை இதை ஒன்று செய்வாங்கன்னு பார்த்தா எல்லாம் புழைக்குது என்ன.
ம்.
இந்தியாவில் திறப்பு விழா, இந்தியாவில் சாதாரண உயர்தர பாடத்திட்டங்கள் மாற்றப்பட மாட்டாது. மஞ்சுளா விதான பத்திரனை சாதாரண உயர்தர பாடத்திட்டங்கள் ஒன்றும் மாற்றல.
ம்.
அது இப்போதைக்கு இருங்கோ அப்படியே படியுங்கோ பாப்போம் ஒன்று சொல்லியாச்சு.
<laughs>
எல்லாரும் மாற்றுவோம் மாற்றுவோம், அது ஒரு குழப்பம். சரியோ, கல்வி திட்டங்கள் மாற்றணும் புல்லா. இந்தியாவிலே 174 ஓட்டங்களால் ஆசியை வீழ்த்திய ஒரு நாள் தொடரில் வென்றது இலங்கை. ஸோ இலங்கை பெரிய விளையாட்டு தானே.
ம்.
சாம்பியன்ஸ் டிராபிக்கான பரிசு தொகை அறிவிப்பு. இந்த ஆசிரியர் பயிற்சி கலாசாலையில் நூலகத்தை திறந்து வைத்த பிரதமர் நேற்று போனோம் தெரியும் உங்க ஆசிய கலாசாலைக்கு வந்து யாழ்ப்பாண கோப்பை ஆசிய பயிற்சி கலாசாலையில் நேற்று சனிக்கிழமை விஜயம் மேற்கொண்ட பிரதமர் புனரமைக்கப்பட்ட நூலகத்தை திறந்து அதுதான் பார்த்தேன் புதுசாக கட்டி கூறியான். இதன்போது வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திர, பாராளுமன்ற உறுப்பினர்களான வைத்தியர் ஸ்ரீவந்தராயா, ரஜீவன், ஜெயச்சந்திரமூர்த்தி, ஆசிய பயிற்சி கலாசாலை அதிபர் லலீசன் மற்றும் கல்வித்திணைக்கள உத்தியோகத்தர் ஆகியோர் கலந்து கொண்டார். இதுக்குத்தான் இவர் அங்கேருந்து வந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
அங்கே அவசரப்பட்டு வந்து இங்கே வந்து சேரணும் வந்து தான் இந்த இடர்பட்டு தோழியே கடவுளே கடவுளே.
வேகம் மன வளக்கலை பயிற்சிகள் இந்தியாவில் 175வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரியின் நடைபவனி நிகழ்வு. சென்ட் பேட்ரிக்ஸ் என்ன பொதுக்கூட்டம் நிர்வாகத்திலையும் அது வேண்டாம் அவங்களுக்கு.
ஆ.
கூட்டம் இல்லமையில் போட்டி அதெல்லாம் இப்போ நடந்து கொண்டு இருக்கேன். பள்ளிக்கூடம் பள்ளியெல்லாம் அமைய போட்டி துவங்கிட்டது. இந்தியாவில் சங்குநாதத்தை வை, இந்தா சங்குநாதத்தை வை பேருந்து வாசிப்போம்.
ம்.
புடினை சந்திக்க தயார் ஜெலன்ஸ்கி அறிவிப்பு. ரஷ்ய ஜனாதிபதி புடினை நிபந்தனைகளுடன் சந்திக்க தயார் என்று உக்ரைனிய ஜனாதிபதி
செலன்ஸ் செலன்ஸ் செலன்ஸ்.
ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
ம்.
வடிவா நாக்கு வலிச்சும் சரி வருதில்லை. ஜப்பானில் கடும் பனி புயல். இங்கே பார்த்தா பனிங்க.
ம். ஜப்பான்ல.
இங்கே கனடாவில் நேற்று முந்தா நாள் ஒரு அன்பர் என்னோட கதைச்சு சொன்னார், இந்த ஃப்ரெண்டு நாளைக்கு பனி பெய்ய போன்று அறிவிச்சிட்டாங்க, லீவா, அப்போ அதுக்காக இன்றைக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் வேலை செய்ய சொல்லி வேலை செய்கிறவன்.
பயங்கர ம்.
அது சொன்ன உடனே நேற்று என்ன பனி தெரியும்?
ஆ.
ஓ காட்டுனாங்க அந்த இது வழியே.
எங்க நாடு விழா கொடுத்து வச்ச நாடு முருகன். என்ன முருகன்?
அது தெரியாமல் நாங்கள் அதுவும் தெரியாமல் நாங்கள் நின்று எத்தனை விளையாட்டு காட்டி நிற்கிறோம்.
என்ன? விட்டுட்டா ஓடையில பார்க்கலாம். என்னடா முந்த நாள் ஒரு ஆள் கேட்குறாரு. ஏசு போல் தம்பியாக்கள் ஒரு 4, 5 பேர் உனக்கு இருக்கணும் தானே, அதில் ஒரு ஆளை அது வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கலாமேன்றார். இதுக்கு நான் என்ன பதில் சொல்ல?
ஏ நீங்கள் உழைக்கல என்ன தம்பி ஏன்னுகளை.
<laughs> அப்படின்னா மற்றது என்னத்துக்காகடா அப்போ இவ்வளோ நாளும் போராடினாங்க? ஆ? வெளிநாட்டில் போய் நித்திர கொள்றதுக்கா?
என்ன சொல்றது, பாவம் போனவங்களும் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியாம இங்கே நாங்கள் போய் என்ன
ஆ? <laughs> நாட்டை விட்டு போனால் இருக்கிறதுக்கு இடம் இல்லை, சனத்தொகை குறையுதோ.
எல்லாம் போய்க்கொண்டே இருக்கு, போய்க்கொண்டே இருக்குது, அதில் மாற்றம் இல்லை.
அங்கேருந்து வாரத்துக்கு யோசிக்கிறாங்களே, இல்லை இங்கேருந்து எல்லாம் போய் தப்பை தான் யோசிக்கிறீங்க.
மிகவும் பலவீனமான ஆட்சியே நாட்டிலிருந்து காணப்படுகிறார் சைத் சொல்லி பெறும் அவர் தான் சைத் பிரேமதாசன் சொன்னார். இவர் ஒரே இதைத்தான் சொல்லி கொண்டு இருக்கிறார்.
ம்.
என்ன மாலத்தீவின் வெளியுறவு அமைச்சர் இலங்கைக்கு விஜயம். அரச ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் ரூபாய் 25,000 சம்பளம் அதிகரிக்க வேண்டும்.
ம்.
ரோகித அபே குணவர்தன எம்பி. அரசு ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் 25,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பை அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக வழங்க வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ரோகித அபேகுண. இவர் எந்த கட்சியா?
வர
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில்
ஏன் சில வைக்க போறீங்களா?
இல்லை இல்லை அவர் கட்சியில முதல் ஆட்சியில இருந்துட்டு அவரை கூட்டாம உப்ப கூட்ட சொல்றது அதான் பாப்போண்டு பார்த்தேன்.
நான் யோசிச்சு தான் இருக்கேன். அவ்வளோ கூட்டம் ஒரு 10,000 கூட்டுருங்கடா.
டேய் உண்மையிலே ஒரு பவுனுன்ற விலையை பார்த்தானா அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்குற வெளிநாட்டுல.
ஆ.
ஓ அப்போ ஒரு பவுன்ற விலை எவ்வளவோ அதான் அடிப்படை சம்பளமா இருக்கணும்.
2 24 கரெக்டு இப்போ 2.30 போகுது.
இப்போ 2.30 தந்துட்டு அரே நாங்கள் எங்கே போகிறோம் என்று பாவம் ஜனாதிபதி. அரசு ஊழியர்களின் தற்போதைய சம்பளத்தை கொண்டு மாதத்தில் 2 வாரங்களை மாத்திரமே கொண்டு செல்ல முடியும்.
சரி.
எனவே அவர்கள் சம்பள அதிகரிப்பை அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தினூடாக மேற்கொள்ளும். எதிர்வரும் திங்கட்கிழமை ஜனாதிபதினா வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட இருக்கிறது. அதில் உடனே கூட்டு சரியோ 25,000 ரூபாய் வரையில் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும்.
ம்.
நாளைக்கு என்னென்னு பார்ப்போம். என்ன செலவுகளை மேலும் குறைக்க தேர்தல் முறைமைகள் மாற்ற வேண்டும்.
ம்.
ரவி கருணாநாயக்க எம்பி.
ம்.
வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள குற்றவாளிகளை இலங்கைக்கு அழைத்து வர திட்டம்.
<laughs> அப்ப அங்கேயும் போகல, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
ஒளியவே முடியாது.
பிப்ரவரி மாதத்தின் முதல் 13 நாட்கள் 1,15,043 சுற்றுலா பயணிகள் வருகை. தட்டன் கை.
வா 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 வா. வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க பழகலாம் வாங்க.
பழகலாம் வாங்க.
மக்களை ஏமாற்றி மோசடி செய்த இருவர் கைது. இவங்களை கைது செய்யக்கூடாது, இவங்களை அதில் வச்சு வேண்டாம்.
ஜெயில்ல அடைங்க. <laughs>
முல்லை வைத்தியசாலைக்கு பிரதி அமைச்சர் உபாலி விஜயம். உபாலி என்றா யார்?
இருக்கிறார் இருக்கிறார். இல்லை இல்லை இல்லை.
முந்தைய ஒரு உபாலி இருந்தது தெரியுமா உனக்கு?
உமாலி தென்னகோன்.
முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலை நிலைமைகளை ஆராய்வதற்காக கூட்டுறவு பிரதி அமைச்சரும் முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான உபாலி சமரசிங்க நேற்று முன்தினம் மாலை 5 மணியளவில் நேரில் சென்று பார்வையிட்டது.
முதல்ல ஒரு உபாலி தென்னகோன் என்றவர் இருந்தார்.
ஓ, உபாலி என்ற பெரிய பிள்ளையெல்லாம் பெரிய விளையாட்டெல்லாம் காட்டு தெரியுமோ? அதுதான் ஞாபகம் வந்தது. விவசாயிகளின் குறைகளை கேட்டறிந்தார் ரவிகரன் எம்பி. இவரை பற்றி சொல்ல தேவையில்லை. இவர் இறங்கி பூந்து விளையாடி கொண்டே இருக்கிறார். இவர் வீட்டிலேயே இருக்கிற இல்லையா, ஒற்றே ஃபீல்டு தான்.
சுற்றுலா
ஓ, உண்மையில வாழ்த்துக்கள். நீங்களும் அப்படித்தான் இருக்கணும். அப்போ மக்கள் என்ன தெரிவிச்சுட்டாங்க, நான் இதுக்கு தான்டா இருக்கிறேன்ற மாதிரி ஆள் அங்கங்கே ஏதோ ஒன்றை சொல்லி கொண்டு அன்னைக்கு பார்த்தேன் வயலுக்கு இறங்கி நிற்குது ஆள் சேத்துக்குள்ள.
தெரியாது.
உண்மைதான். அவர் ஒரு விவசாயியாகவும் இருக்கலாம்.
ம்.
என்ன சில பல என்ன?
ம். ம்.
ஓ, அப்படித்தான் இருக்கணும். பாராளுமன்ற உறுப்பினர்னா மக்களோட மக்களாக நிற்கணும். என்ன பேருந்து நான் பாராளுமன்ற உறுப்பினரை போட்டு வெள்ளையும் சொல்லையும் போட்டு கொண்டு ஏசிக்கு இருக்கிற விளையாட்டு வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது.
குட்டியளவு அவர் வாழ்த்தோடும்.
ம்.
குட்டியளவு கமலத்துக்கு கம நிலத்துக்கு ஒன்றுணைவோம். செயற்திட்டங்கள் கிளிநொச்சியில் ஆரம்பம்.
ம்.
கிளீன் ஸ்ரீலங்கா கிளியில் முன்னெடுப்பு. கிளீன் ஸ்ரீலங்கா கிளியில் முன்னெடுப்பு.
<laughs> என்னாச்சு?
எங்க கிளி? கிளிநொச்சி. இந்த கிளீன் ஸ்ரீலங்காவும் பெரிய பிரச்சனை தான். என்ன சரிடா, செய்தி முடிஞ்சது கரியா.
ம்.
அப்போ செய்திகள் இத்துடன் அது என்னதுக்கு எங்களுக்கு இப்போ இந்த அதை கழிச்சு இப்போ இந்த அவைக்கு நாங்கள் விளம்பரம் செய்கிற மணமகள் தேவை.
மணமகள் தேவை, மணமகள் தேவை தேவை இல்லையா? ம்.
யார் உனக்கு பார்ப்போம், உனக்கு தான் பார்த்தாச்சு. இனி இப்போ இந்த உண்டை மேய்ச்சி எனக்கு இல்லை அடிக்கும்.
<laughs> ம்.
வேண்டாம். காணி விற்பனைக்கு அதெல்லாம் சரி, நீ இந்த லவ்வர்ஸ் டேக்கு போனீங்களா?
லவ்வர்ஸ் டேக்கு போயெல்லாம்
சந்திக்கலையே. நீ என்ன புதுசு ஒன்றும் தரவும் இல்லையே, புதுசு புதுசு வாங்கி போட இல்லையே நீங்கள். இது புதுசு.
ம். ஒன்றும் இல்லையா? நான் பிறகு காட்டுறேன், பிறகு ஐட்டம் ஒன்று கிடக்கு.
நீ என்ன நீ முதல் முதல் கல்யாணம் பேசி நாங்கள் கல்யாணம் கட்ட இருக்கிறோம்.
வந்தது. ம்.
நீ மனுஷியை போய் சந்தி நீ கள்ளு சொல்லாம விட்டுருப்ப எனக்கு.
ஐயோ! வந்ததப்பா கிடக்குது சாமான்.
ஆ ஆ ரெண்டு பேரும் சந்திச்சு ஆ ஆ அப்போ எங்கே கூட்டி என்ன கூட்டிட்டு போய் நீ இருக்கிறீங்க?
நான் காட்டுறேன். வந்தவங்களா வந்தவங்களா? ஐயோ! இந்த லவ்வர்ஸ் டேயால பாதிக்கப்படுறார்கள் பொடியெல்லாம் நாம் தெரியுமா?
ஆ ஆ அப்போ நீ அப்போ போகலையன்ற சந்திக்கையில்.
கூட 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 போயில.
அப்போ ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறீர்கள் கூட.
தேடி இங்க வந்தவ இப்ப.
அட பால் போட்டு போ, நீ போகலையாண்டோ?
சொல்றேன் நான் போயில நேற்று வந்து ஒரு
அன்பின் எல்லை உச்சம், அன்பின் உச்சம் பெரிய கரைச்சல் பாத்தியே.
உச்சகட்டம். அன்பு மிக ஆழமானது. ரெண்டு ரெண்டு டீஷர்ட்டையும் பண்ணி கொண்டு வந்து
எனக்கு தெரியாது நேற்று கண்டியோ. அப்ப டிஷர்ட் போட்டிருக்கணும் இல்லை நீ.
ஐயோ! அது என்ன பொடியன் டிஷர்ட், அங்கே பொம்பளை டிஷர்ட்டாம் வந்து ஏதோ.
ரெண்டு ஒன்று உனக்கு ஒன்று அவக்கு.
ம்.
அப்ப நீ என்ன ஒருத்தன்
நான் என்னத்த கொடுக்கறது?
நானும் உறவுகளுக்கு முன்னால வச்சு கேட்டாதான் இவர் கேட்பா பதில் சொல்லுவார். அல்ல எனக்கு எல்லாம் ஒளிச்சு போட்டு கூட.
நர நரம்பு இருந்தா தானே அந்த கால் நரம்பு வேலை செய்யுது எனக்கு.
காதல் நிரம்பு வேலையில உனக்கு ரசிகைகள் கூடி போச்சு.
அதான் பிரச்சனை.
அதான் பிரச்சனை.
ம்.
ரசிகைகள் எல்லாம் உனக்கு ரசிகைகள் ஃபேன்ஸ் தான் கூட.
கூட.
ரசிகர்கள் என்றால் பெண் ரசிகர்கள் தான் கூட.
கூட பெண் நான் மன்றம் மட்டும் அமைக்கலாம்.
நல்லா கூட. அதுதான் பிரச்சனை. அதுதான் சிக்கலை கொண்டு.
ம்.
கல்யாணம் கட்டும் வரைக்கும் தான் அதெல்லாம். கட்டின பிறகு இந்த ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் விட்டுறணும்.
கப்சிப் ஒன்று இருக்க வேண்டியதான்.
ஓ கப்சி பண்ணிருக்கணும். பெண் ரசிகர்கள்ட்ட சொல்லணும் கொஞ்சம் இனி அடக்கி வாசிங்க கொண்டு சரி.
காணும்.
ஓ பேருந்து குடும்பங்கள் கவனமாக இருக்கணும்.
நிறுத்தி விடுங்கள்.
என்ன குடும்பத்துக்கு போனால் இந்த கிளாஸ் மாதிரி தான் விழுந்தா டங்கன்னு உடஞ்சி போடும்.
கரெக்ட் கவர்ந்துரும். உடைஞ்சு ஒற்றை கஷ்டம்.
கவனமாக இருக்கணும். ஓ கவனமாக இருக்கணும். நீ கவனமாக இருக்கணும். பேருந்து என்ன கொண்டு வந்து இந்த நடுவுக்கு கோதுக்கத்து விட்டுறக்கூடாது சமாதானத்துக்கு. சரி, அப்போ நாங்கள் இத்துடன் விடைபெற்று கொண்டு இங்கே போவோம், ஆசை தங்குது போவோம்.
ம். விடைபெறுவோம் என்ன? ஆசிரியர் இருப்போம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.